காவிரி உரிமைக்காக தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட விக்னேஷ் பற்றி நேற்று ஒரு ரீல் போட்டேன். உடனே ரெண்டு மூணு பேர் வந்து கேட்டிருக்காங்க, தற்கொலை தீர்வாகுமா அப்படின்னு. நிச்சயமாக தற்கொலை தீர்வாகாது. ஆனால் சொந்த பிரச்சனைக்காக வேண்டி அந்த தம்பி அதை செய்யலை. பொதுவான ஒரு பிரச்சனைக்காக வேண்டி உங்களுக்கு, எனக்கு, நமக்கு தண்ணி, காவேரி தண்ணி நம்மளுடைய உரிமை, அதன் நிலைநாட்டுறதுக்கு தான் அவர் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு அந்த மாதிரி ஒன்று செஞ்சுருக்கார். சரி, முதல் முறையாக செப்டம்பர் பதினாறாம் தேதியை வந்து காவிரி எழுச்சி நாளாக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஐயாட்ட கோரிக்கை விடுக்கும்போது அவங்க தாய் தந்தையரோட தொல் திருமாவளவன் மாண்புமிகு எம்பி அவர்கள் போனாங்க. அது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. அதுக்கப்புறம் சென்னை ப்ரெஸ் கிளப்பில் தமிழ் தேசிய ஆளுமைகள் சில பேர் கூடினாங்க. செ செந்தில் மள்ளர் அவர்கள், சுப உதயகுமார் அவர்கள், விக்னேஷோட பெற்றோர்கள், பத்திரிகையாளர் எழிலரசு அவர்கள், அப்புறம் சமூக செயற்பாட்டாளர் அருள் அவர்கள். இவங்க எல்லாருமே இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து வந்து இது பண்ணுறது எனக்கு ரொம்ப திருப்தியான ஒரு விஷயமா தெரியுது. நம்மளுமே அந்த விஷயத்தை வந்து கவனம் செலுத்தி யோசிக்கணும். எதுவுமே நடந்த பின்னாடி பேசி பிரயோஜனமே கிடையாது. நம்ம இப்போது இது நாலு நாளைக்கு நீங்கள் வந்து எல்லாருமே இந்த குடிச்சிட்டு செத்து போனான்ல அந்த விஷயத்தை பற்றி நீங்கள் பேசுவீங்க, கள்ளச்சாராயம் பற்றி. அதுக்கப்புறம் அடுத்த நியூஸ் வந்தோடனே அது மறந்துடும். அந்த மாதிரி இல்லை. இது வந்து நம்ம உரிமைக்காக வேண்டி காவேரி, ஏன் அந்த பையன் மன்னார்குடியை சேர்ந்த பையன் காவேரியில் தண்ணி திறந்து விட்டால் மன்னார்குடிக்கு மட்டும்தான் தண்ணி வருமா? நீங்களும் நானும் பயன் பெறலையா? காவேரி தமிழ்நாட்டில் தான் ஓடுது இல்லை, மன்னார்குடி தமிழ்நாட்டில் தானே இருக்குது. அது நம்மளுக்கு உரிமை இருக்கா இல்லையா? இந்த விஷயத்தையெல்லாம் யோசிக்கிறதுக்கு தான் நம்ம அந்த அந்த மேட்டரையே எடுக்கிறோம். இப்போ அவங்க வந்து பத்து லட்சம் ரூபாய் கொடுன்னு கேட்கல, மணிபண்டமம் கட்டித்தா அப்படின்னு கேட்கல. அவங்க என்ன கேட்குறாங்க? அந்த நாளை, உயிர் தியாகம் பண்ண அந்த நாளை காவிரி எழுச்சி நாளாக அறிவிங்கன்னு. இதை அறிவிக்கிறதுல முதல்வர் ஐயாவுக்கு என்ன பெரிய இது இருந்துட முடியும்? இது ஒரு அரசியலானா? ஆமாம், அரசியல் தான். அதை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம்.